நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் அரசு பள்ளியில சர்ச்சைக்குரிய வகையில் பேசி சர்ச்சையான பரம்பொருள் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மகாவிஷ்ணுவை அதிரடியாக சென்னை வானூர்தி நிலையத்தில் வைத்து சைதாப்பேட்டை காவல்துறை கைது செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 12 மணிலிருந்து 200க்கும் மேற்பட்ட காவல்துறை சென்னை வானூர்தி நிலையத்தில் குமிஞ்சிருந்திருக்காங்க. நேற்று மாலை 6 மணிக்கு இந்த சம்பவங்கள் வந்து சர்ச்சையாக சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பேசப்படும் பொருளாக மாறிய பிறகு மகாவிஷ்ணு வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் நான் சட்டத்தை மதிக்கிறேன், இந்தியாவுடைய அரசியலமைப்பை மதிக்கிறேன், தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப மதிக்கிறேன், காவல்துறைக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது, நான் வந்து 3 மாதம் கூட ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், ஆனால் இப்போதைக்கு நான் ஆஸ்திரேலியாவிலேயோ வெளிநாட்டில் இருப்பது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது, நான் இப்போ அங்கே வந்து விளக்கம் கொடுக்கணும். அதே போல் மரியாதைக்குரிய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் அவருக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு எனக்கு அறிவில்லை, ஆனாலும் என் தரப்பு நியாயத்தையும் விளக்கத்தையும் நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நான் எங்கேயும் ஓடி ஒளியலை, நான் இங்கே தான் இருக்கேன், நாளைக்கு மத்தியானம் 1 மணி 10 நிமிடத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காணொலியாக தன்னுடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுறாரு. அப்போ அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு காவல்துறை தயாராக இருக்காங்க. நேரடியாக அவரை வந்து அழைச்சிட்டு வருவாங்க, இல்லை விசாரிப்பாங்க, இல்லை வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் அவருக்கு வந்து ஏன் இப்படி பேசுனீங்கன்னு கேட்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து பத்திரிகையாளர்கள்லாம் காத்திருக்காங்க. பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் கிட்டத்தட்ட 12 மணிலேருந்து காத்திருக்கு. 2, 2:30 மணி வரைக்கும் எந்த செய்தியும் இல்லை. 3:30 மணியாவது 4 மணியாவது செய்தி இல்லை. அப்போ தான் தெரியுது அவரை வந்து பின்பக்க வழியாக அழைச்சிட்டு போயிட்டதாகவும் சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் பேரில் 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகுது. அவர் வந்து ஒரு சர்வதேச தீவிரவாதி கிடையாது, ஒரு பயங்கரவாதி கிடையாது. அவர் வந்து ஓடியும் ஒளியலை, அவர் நேரடியாக வந்துட்டார். நான் வந்து காவல்துறைக்கோ இல்லை இந்திய தமிழ்நாடு அரசுக்கோ சிரமம் கொடுக்கக்கூடாது, நான் நேரடியாக வந்து என் தரப்பு விளக்கத்தை சொல்கிறேன், வழக்கு போடுறதுனால அந்த சட்டத்தை சந்திக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு. வந்தவரை ஊடகத்துடைய பார்வைக்கு கொண்டு வராம, பத்திரிகையாளருடைய பார்வைக்கு கொண்டு வராம இப்படி கடத்தி கொண்டு போற மாதிரி, அதாவது ஒரு விசாரணைன்னு சொல்றாங்க, காவல் ஏர்போர்ட்டுக்குள்ள போய் விசாரிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டாரு, ஒரு நாட்டில் பெரிய கலவரத்தை தூண்டிட்டாரு, பெரிய மத பிரச்சனையை தூண்டி விட்டாரு. அவர் பேசின பேச்சில் வந்து அங்கங்க கலவரங்கள் வெடிச்சிருச்சு அப்படின்னா ஏர்போர்ட்ல வந்து அங்கங்க அலர்ட் பண்ணி கைது பண்றது தப்பு கிடையாது, விசாரிக்கிறது தப்பு கிடையாது. மகாவிஷ்ணு பேசிய பேச்சால் அந்த விழித்திறன் குறைபாடு உள்ள ஆசிரியர், உண்மையிலே ஒரு புரட்சிகரமான ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் அவர்கள் தவறுன்னு தனக்கு பட்டதை அவர் வந்து கேட்டிருக்காரு. தனக்கு வந்து ஒரு தன்னுடைய மனது பாதிக்கப்பட்டுருச்சு, ஹர்ட் ஆயிட்டேன், அதனால யாரா இருந்தாலும் சரி என் பள்ளிக்கு விருந்தினராக வந்தாலும் பரவாயில்ல, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் மனசு பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால கேட்கறேன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்ட சங்கர் அவர்கள் இதை வந்து பெருந்தன்மையோடு தான் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு.
மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லி சங்கர் சொல்லிட்டாரு. அவர் புகார் கொடுக்க விரும்பலன்ட்டார். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்திலிருந்து புகார் கொடுத்திருக்காங்க, அவர் மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தாருன்னு சொல்லி. ஆனா மகாவிஷ்ணுடைய நோக்கம் என்ன, இன்டென்ஷன் என்ன? அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துறதோட இன்டென்ஷனா, இல்லை வந்து இந்த வெளித்திறன் குறைபாடு உள்ளவர்களை இழிவுபடுத்துறதோட இன்டென்ஷனா அப்படின்னா அது இன்டென்ஷன் அது கிடையாது. அவர் அந்த ஆன்மீக சொற்பொழிவே இல்லைன்னு சொல்லி அவருடைய தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அவர் போனது மாணவ மாணவிகள்கிட்ட ஒழுக்கத்தை கற்பிக்கத்தான். இப்போ மகாவிஷ்ணு பேசுனது வந்து புதுசா ஒன்றும் அவர் பேசிடல, காலகாலமா இந்த சமூகத்துல பேசப்படுதான். நீ தப்பு பண்ண சாமி வந்து உன் கண்ணை குத்துன்னு சொல்றாங்க. சாமி வந்து கண்ணை குத்திருமா? அவன் வந்து தப்பு பண்ணக்கூடாது, ஒரு பெண்ணை கையை பிடிச்சு இழுக்கக்கூடாது, ஒழுக்கமா நடந்துக்கணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அறத்தோடு நடந்துக்கணும். அப்படின்னா நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சேன்னா, நீ திருடணும்னா, நீ பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தனா, நீ ஒழுக்கக்கேடா நடந்துக்கிட்டனா சாமி வந்து உன் கண்ணை குத்தும். நீ வந்து இப்போ நீ நிறைய பாவங்களை பண்ண, அடுத்த உயிர்களுக்கு பாவத்தை பண்ணணும்னா அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து நாயா பிறப்ப, பேயா பிறப்ப, பிசாசா பிறப்ப, ஓனாயா பிறப்ப, நரியா பிறப்ப அப்படின்னு ஒரு பயத்தை உருவாக்குறதுக்காக இந்த சமூகத்தில் பல்வேறு கட்டுக்கதைகள் இருக்கு. அது மூட நம்பிக்கை தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த மூட நம்பிக்கை எதற்கு பயன்படுத்தப்படுது? அந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பயன்படுத்தப்படுது. இந்த இப்படி பேசக்கூடாது தம்பி, எல்லாமே சின்ன சின்ன பசங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிக்கிறதையும் அவரை வந்து வழிநடத்துவதோ கண்டிப்பதோ தவறு கிடையாது. ஆனா அவர் இந்த சமூகத்திற்கே ஒட்டுமொத்தமா எதிராக வந்து கடுமையா பேசுற மாதிரியும் நாங்கெல்லாம் பகுத்தறிவு பகலவருடைய வாரிசுகள் அப்படின்னா எதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கையில கயிறு கட்டியிருக்காரு? மகாவிஷ்ணு பேசுறது வந்து மூட நம்பிக்கைனா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாடுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவர் ஒரு சார்புடையவர் கிடையாது, அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர் எல்லாத்துக்குமான அமைச்சர் அவர், சமத்துவத்துக்கும் பௌத்தத்துக்குமான அமைச்சர் அவர். அப்ப அவர் எதுக்கு இப்ப கையில பச்சை கயிறு கேட்டிருக்காருன்னு சொல்லி நான் கேட்கல, நியூஸ் 9 அப்படிங்கிற வடநாட்டு ஊடகம் கேட்குது. தமிழ்நாட்டு ஊடகங்கள் கேட்க மறந்த கேள்வியை ஒரு வடநாட்டு ஊடகம் கேட்குது. ஸ்பிரிச்சுவல் குரு மகாவிஷ்ணு பேசியது தவறென்றால் உங்க அமைச்சர் ராமேஸ்வரத்துல போய் 9 கிணத்துல குளிச்சாரே, அது மூட நம்பிக்கையா இல்ல பகுத்தறிவா அப்படின்னு வடநாட்டு ஊடகம் கேட்குது. கருப்பு துண்டு போட்டு, அதுக்கப்புறம் வெள்ளை துண்டு போட்டு, அப்புறம் ஜோசியர் சொன்னதுக்கு அப்புறம் மஞ்சள் துண்டு போடுவது எந்த மாதிரியான நம்பிக்கை? அது பகுத்தறிவா இல்லை மூட நம்பிக்கையா? சரி, மூட நம்பிக்கையை நாங்கள் ஒழிப்போம், மூட நம்பிக்கை எதிரான எந்த செயலையும் நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்னா கோவில கடா வெட்டுவது பகுத்தறிவா? கோழி வெட்டுவது பகுத்தறிவா? ஆடு வெட்டுவது பகுத்தறிவா? தீ மிதிப்பது பகுத்தறிவா? அலகு குத்துவது பகுத்தறிவா? அப்படின்னு ஓராயிரம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகலாம். நேர்த்திக்கடன் என்கிற பெயர்ல தலையில தேங்காயை உடைக்கிறான். நேர்த்திக்கடன் என்கிற பெயர்ல ஈட்டியை நட்டு வச்சுட்டு அதுல காலில் நடந்து போறான். நேர்த்திக்கடன்கிற பேர்ல அருவாளை போட்டுக்கிட்டு அதுல நடந்து போறான். அதுவும் இன்னும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்குது. காவல்துறை பாதுகாப்போடு நடந்துகிட்டு இருக்கு. அது அவனவனுடைய நம்பிக்கை என்று தான் அரசு அதை வந்து கடந்து போகுது. அப்ப எல்லாத்துலையும் பகுத்தறிவு, எல்லாத்துலையும் நாங்கள் வந்து பகுத்தறிவு பகலுடைய வாரிசுகள் என்று பார்க்க ஆரம்பிச்சா இங்க எந்த செயலுமே தடை செய்யப்படக்கூடியதான்.
மகாவிஷ்ணு பேசிய பேச்சிற்கு மாற்றுத்திறனாளிகள், விழித்திறன் குறைபாடு கொள்ளவர்கள் மனது புண்பட்டிருந்தால் அது உண்மையிலே வருந்தத்தக்கது. அவருடைய பாயிண்ட் ஆஃப்லேருந்து பார்க்கும்போது அப்போ நாம முற்பிறவில செஞ்ச தப்புனால தான் நாம இன்னைக்கு இப்படி பிறந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது வந்து மனசுக்கு உண்மையிலே வந்து நிரலாக உள்ளது தான். அதை எந்த மாற்றுக்கிறது இல்லை. அந்த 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 ஸ்பீச்சை வந்து ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. ஆனால் ஒருத்தருடைய நோக்கம் என்ன? அந்த குழந்தைகள்கிட்ட இது போல தப்பு செஞ்சிடாத, பொய் சொல்லாத, திருடாத, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும் அப்படிங்கிறது இவன் எடுத்து சொல்றாரு மகாவிஷ்ணு. அதே போல திருமூலருடைய கோட் பண்றாரு, திருக்குறளை கோட் பண்றாரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி திருவருட்பா என்கிற வள்ளலார் எழுதிய அந்த 5000க்கும் மேற்பட்ட பாடல்களை சமூக நீதி கருத்துக்கள் கொண்ட சமத்துவம் பேசக்கூடிய, உயிர்நேயம் மனிதநேயம் பேசக்கூடிய, எந்த மதத்தையும் சாராத உயிர்நேயம் பேசக்கூடிய, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலாருடைய திருவருட்பாவை நீங்க தமிழ்நாட்டுடைய பாட புத்தகத்துல கொண்டு வரணுங்கிற கோரிக்கையை வைக்கத்தான் மகேஷ் பொய்யாமொழியை போயிட்டு மகாவிஷ்ணு பார்த்திருக்காரு. அதே தான் கொண்டு போய் லியோனியை பார்த்து அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. திருவருட்பா ஒன்றும் எந்த மதத்துக்கும் எதிரானது இல்லை. அது குறிப்பிட்ட இந்து மதத்துக்கோ இல்லை கிறிஸ்தவ மதத்துக்கோ இஸ்லாமிய மதத்துக்கோ எதிரானதும் இல்லை, ஆதரவானதும் இல்லை. அப்போ ஒரு பொதுவான சிந்தனையோடு நல்ல சிந்தனையோடு செயல்பட்டாரு, அன்பை போதித்தாரு திரு மகாவிஷ்ணு. அவரை போய் இங்க வந்து கைது பண்ணிட்டீங்க, அவருடைய பேச்சு தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டுன்னு சொல்லி அவருடைய பின்தொடர்பாளர்கள், பரம்பொருள் அறக்கட்டளை இருக்கக்கூடிய அந்த பின்தொடர்பாளர்கள் வந்து ஏர்போர்ட்ல போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேள்வியில உண்மையிலே ஒரு பெரிய லாஜிக் இருக்கு. ஏன்னா ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு அழைக்கலன்னு சொல்லி ஆசிரியர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆன்மீக சொற்பொழிவுன்னு நாங்கள் அழைக்கல, அவரும் ஆன்மீக சொற்பொழிவுன்னு வரல. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிக் கொடுக்கத்தான் நாங்கள் அவரை கூப்பிட்டோம். தகைசால் அப்படிங்கிற பெயர்ல ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து அழைச்சோம். அவரும் அதைத்தான் அவர் பேசினாரு. அவர் பேசினது ஆன்மீக பேச்சே கிடையாதுன்னு சொல்லி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தமிழரசி சொல்றாங்க. அவரை நாங்கள் அழைக்கலன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அந்த பள்ளியினுடைய மேலாண்மை குழு என்ன சொல்றது அப்படின்னா நாங்களும் அவரை அழைக்கலன்னு சொல்றாங்க. அந்த பக்கம் பார்த்தா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அமை மகேஷ் பொய்யாமொழி எனக்கு அது தெரியவே தெரியாதுங்கிறாரு. அப்ப அவரை அழைச்சது யாரு? ஒரு அரசு பள்ளிக்கூடம், புகழ்பெற்ற அரசு பள்ளிக்கூடம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடம், சென்னையினுடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கூடம். ஒருத்தர் போய் அவருடைய டீமோட போய் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் உள்ள போய் பேசிட முடியுமா? உள்ள நுழைய முடியுமா? கேட்டை தாண்ட முடியுமா முதல்ல? அப்போ முழுமையான அனுமதியை அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வாதத்திலே அவர் சொல்றாரு, மரியாதைக்குரிய ஆசிரியர் தமிழாசிரியர் சங்கரோடு நடந்த அந்த வாதத்திலேயே அவர் சொல்றாரு, உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் சொன்னதன் அடிப்படையில் தான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து இப்படி விருந்தினரை இப்படி தான் நீங்கள் அவமானப்படுத்துவீங்களா? தனியாக கொண்டு வச்சு பேச மாட்டீங்களா? நான் தவறாக பேசினா கூட தனியாக கொண்டு பேசிக்கலாமே, இதில் என்ன தவறு இருக்குது? ஏன் ஆன்மீகம் வந்து பல பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்கக்கூடாதா? ஆன்மீகம் அப்படின்னு அவர் சொல்றது வந்து ஒழுக்கம், அறம், அதை கற்றுக் கொடுக்கக்கூடாதா? இதை கற்றுக் கொடுக்காம யாரு கற்றுக் கொடுக்குறது? மாணவர்களுக்கு தானே அது தேவைப்படுதுன்னு சொல்லி தன்னுடைய தர்க்கத்தை அவர் முன்வைக்கிறாரு. இல்லை இருக்கு, ஜிஓ இருக்கு, நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசுறது தப்புன்னு சொல்லி அறச்சீற்றம் கொண்டு ஆசிரியர் தன்னுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தாரு. ரெண்டு பேருக்குமான ஒரு கான்வர்சேஷன் தான். இந்த கான்வர்சேஷன்ல அடிதடி இல்லை, கெட்ட வார்த்தை இல்லை. இந்த கான்வர்சேஷன்ல வந்து ஒரு சமூக விளைவு, ஒரு பெரிய கொந்தளிப்பு, பெரிய பிரளயம் ஏற்படுறதுக்கான எதுவும் இல்லை. ஆனால் அதெல்லாம் இதெல்லாம் இல்லை. ஆனால் 200 காவல்துறையை வச்சு ஒன்னே காலு கைது பண்ணி 5 மணி வரைக்கும் ஸ்டேஷனுக்கு கொண்டு வராம வச்சு எங்க கொண்டு போறேன்னு யார்ட்டையுமே சொல்லாம இவ்வளவு விசாரணை துருவி துருவி விசாரணை செய்ய வேண்டிய அளவுக்கு மகாவிஷ்ணு அவ்வளவு பெரிய சமூக தீவிரவாதியா அப்படிங்கிறதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. அப்ப ஏன் இது நடக்குது அப்படின்னா எதையோ மறைப்பதற்கு. ஊடகங்கள் வேறு எதையோ பேசுபடு பொருளாக வைத்திருக்க வேண்டும், அதை பேசுபடு பொருளாக வைக்கக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணுடைய இந்த மேட்டரை 2 நாளா பெரிய செய்தியாக மாற்றி ஒட்டுமொத்தமான காவல்துறையும் கொண்டு போய் குவித்து அவரை ஒரு பெரிய தீவிரவாதி போல ஒரு பெரிய ஹைப்பு கொடுத்து இவ்வளவு பேசுற அளவுக்குலாம் இது ஒரு இது இல்லைங்க. ஏங்க, கஞ்சா கடத்தினவன், போதை மருந்து வித்தவன், கள்ளச்சாராயம் காய்ச்சினவன், சமூக குற்றங்களை ஈடுபடக்கூடியவன், ஆத்தமல்ல அள்ளி விற்கிறவன், கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன், கோடி கோடியா கொள்ளடிக்கிறவன், அவனெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக இந்த சமூகத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு கருத்தை அவன் பதிவு பண்ணியிருக்கான். அந்த கருத்துல நமக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், அதுல மாற்று கருத்து இருக்கலாம். இது வந்து ஒட்டுமொத்தமா இந்த சமூகத்துக்கே எதிரான பெரிய ஒரு கேவலமான கருத்தை அவர் பேசிட்டாரு, ஆபாசமா பேசிட்டாரு. மாணவிகள் மத்தியில ஆபாசமா பேசியிருந்தா, ஒருமையில பேசியிருந்தா, தகாத சொற்களை பயன்படுத்தியிருந்தா நம்ம கண்டிக்கலாம், அது தவறுன்னு சொல்லலாம். அவன் மாணவிகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சமூகத்துல பயன்படுத்தப்பட்ட எல்லாரும் சொன்னதுதான் அது. இது ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்லிடல, எல்லாரும் சொன்னதுதான். அதை அவர் சொல்றாரு, அது தன் வாயிலிருந்து சொல்றாரு. திருமூலர் எடுத்து சொல்றாரு, திருக்குறள் எடுத்து சொல்றாரு, பல இதெல்லாம் இருக்கு, ஒழுக்கமா இருங்க அப்படிங்கிறதுக்கு முன்ன பின்ன அதுல கொஞ்சம் முரணா பேசிட்டாரு, அவ்வளவுதான். அந்த வார்த்தைகள்ல பிசகல் இருக்கலாம், ஆனா அவருடைய நோக்கம் இன்டென்ஷன் தவறானது கிடையாது. இன்டென்ஷன் மாணவர்களையும் மாணவிகளையும் நல்வழிப்படுத்தணும், தவறான காரியங்களில் ஈடுபட்டக்கூடாது என்பது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இவ்வளவு நீங்க ஹைப்பு கொடுக்குறீங்க, இவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, 200 போலீஸை போடுறீங்க, கொண்டு போய் எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லாம இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தன்னோட பேரு டேமேஜ் ஆயிடக்கூடாது, தான் வந்து இதுல வந்து டேமேஜ் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டேமேஜ் கண்ட்ரோலுக்கு மகாவிஷ்ணுவை பழி கொடுத்துருவோம், அவன் மேல பழியை போட்டு எப்படா டேய் உன்னை ஏரியா பக்கமே விட மாட்டேன்டா, நீ ஏன் ஏரியாக்குள்ள வந்து கல்ல விடுறியா, ஏன் ஏரியாக்குள்ள பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதறிட்டார். இன்னொரு பக்கம் இது தொழில் முதலீட்டுக்காக ஐயா அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் கிட்டத்தட்ட 7 நாள் ஆச்சு. எத்தனை தொழில் முதலீட்டாளர்கள் பார்த்தாங்க, அடுத்த கட்டமாக என்ன அப்படின்னு ஊடகங்கள் அதை பேசிக்கிட்டே இருக்கு. இப்போ 2 நாளாக வந்து அந்த செய்தி கொஞ்சம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தொழில் முதலீட்டை பார்த்தாரா, இல்லை தனிப்பட்ட வேலையாக போனாரா, இல்லை என்ன விவரம் அப்படின்னு சொல்லி பல்வேறு தலைவர்கள் அதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட வந்து ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக அவர் போயிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை கூட முன் வச்சார். அப்போ அது குறித்து யாரும் பேசிடக்கூடாது, இங்க ஆட்சி அதிகாரம் குறித்து இந்த சிக்கல்கள் குறித்து எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு எதையோ பெருசா மறைக்கிறதுக்காக மகாவிஷ்ணுவை இவ்வளவு ஹைப்பு கொடுத்து இவ்வளவு காவல்துறை போட்டு அவரை ஒரு தீவிரவாதி போல காட்டுவது என்பது உண்மையிலே ஒரு பெரிய வேடிக்கையா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம இணையதள போராளிகள் இருக்காங்களே திமுக கும்பல், அவங்களை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப ப்ரௌடு மொமெண்டா இருக்கு. மூட நம்பிக்கைக்கு எதிராக ஒரு கருத்து பேசினாலும் ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பகுத்தறிவு மண், இது பெரியார் மண், இது அண்ணா மண், இது வண்டல் மண், இது கரிசல் மண், இது செம்மண், இது காவிரி மண் அப்படின்னு சொல்லி பொங்க ஆரம்பிச்சாங்க. ராகு காலம் யமகண்டத்தில் திமுகவோட வேட்பாளர் வேட்பு மனுவே தாக்கல் பண்றதில்ல, இவங்க பகுத்தறிவு பேசுறாங்க. எம்எல்ஏ எம்பிக்கு மட்டும் இல்ல, ஊராட்சி மன்ற தேர்தலில் நிற்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் போட்டிக்கு போடக்கூடிய திமுக கட்சிக்காரங்க கூட, கவுன்சிலர் வார்டு மெம்பருக்கு போட்டி போடக்கூடிய திமுகவுடைய கட்சிக்காரங்க கூட நல்ல நேரம் பார்த்து தான் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணுவான். பகுத்தறிவு பேசுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கையில கட்டிக்கிற பச்சை கயிறு மட்டும் இல்ல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு 5-6 கயிறு கட்டிருக்காரு. அது என்ன பகுத்தறிவு? பெரியார் நினைச்சு கட்டினாரா, அண்ணா நினைச்சு கட்டினாரா, கலைஞர் நினைச்சு கட்டினாரா, யார் நினைச்சு கட்டினாரு? கயிறுனால என்ன வளரும்? அந்த கயிறு எது கட்டிருக்காரு? பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் கயிறு கட்டக்கூடாது, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கட்டலாமா? எப்பவுமே அதிகார வர்க்கம் தங்களை தற்காத்துக்கொள்ள எளிய மனிதர்களை வந்து பலிகடா கொடுக்கும். அப்படித்தான் ஆசிரியர் தமிழரசி அவர்களும் தலைமை ஆசிரியர் சண்முகசுந்தர் அவர்களும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க எந்த தப்பும் செய்யலையே. அவங்க வந்து மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு பேச சொல்லலை, மகாவிஷ்ணுக்கு இதை பேசணும்னு அவங்க சொல்லலை. நாங்குநேரி பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் வெட்டி பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் நடந்த சண்டையில் வீட்டில் வந்து வெட்டிடுறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர்கள் யாராவது பணிமாற்றம் செய்யப்பட்டாங்களா? உங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த பையனை ஒழுங்காக வளர்க்க தெரியல, ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்க தெரியல, பள்ளிக்கூடத்தில் நடந்த சண்டையில் வெளியே வந்து அவன் வெட்டிக்கிறான், நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பணிமாற்றம் செஞ்சீங்களா? எத்தனையோ பள்ளிக்கூடத்து வாசலில் போதை மருந்து விற்கிறான், எத்தனையோ பள்ளிக்கூடத்து வாசலில் குட்கா விற்கிறான், சத்துணவு கூடங்களில் ஒழுங்கான சத்துணவு பிள்ளைகளுக்கு போடுறது கிடையாது, அழுகுன முட்டையை போடுறாங்க, முட்டையை ஆட்டையை போட்டு போடுறாங்க, எவ்வளவோ கூத்துக்கள் நடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரியான தண்ணீர் இல்லை, கழிவறைகள் சுத்தமாக இல்லை. ஆனால் கழிவறையை சுத்தப்படுத்த சொல்லி காசு வாங்குறாங்க, காசு பில்லை போடுறாங்க. அந்த ஆசிரியர்கள் என்னைக்காவது பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்களா? கண்டிக்கப்பட்டிருக்காங்களா? அப்போ இங்கே மட்டும் நீங்கள் அவசர அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
தங்களை காப்பாற்றிக் கொள்ள மேல இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், அதிகாரிகள், ஆசிரியர்களை டக்குன்னு பணிமாற்றம். கள்ளக்குறிச்சி சிவா எஸ்பி பணிமாற்றம், கள்ளக்கச்சாரை செத்துட்டானா இன்ஸ்பெக்டர் பணிமாற்றம். அங்கே ஏதாவது கொலை நடந்துச்சா அந்த இன்ஸ்பெக்டர் இங்கே போடு, இந்த எஸ்ஐ தூக்கி அங்கே போடு, இந்த டிஎஸ்பி தூக்கி அங்கே போடு, மாற்றி மாற்றி விடு. மாற்றி விட்டால் இன்னொரு ஆய்வாளர் வருவார், இன்னொரு டிஎஸ்பி வருவார், இன்னொரு ஏசி வருவார், இன்னொரு ஹெட்மாஸ்டர் வருவார். வந்து மேலே இருக்கவங்க சரியா இருக்கணும்ல. அப்போ உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக எளிய மனிதர்களை எப்போதுமே அதிகார வர்க்கம் பலிகடா கொடுக்கும். அப்படித்தான் இந்த மகாவிஷ்ணு சர்ச்சையிலையும் எளிய மனிதர்கள் மட்டுமே பலிகடாக்கப்படுறாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.